கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமாபுரியர்கள் நிருபம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மை, பிரியம், பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நல்ல கவனிங்க. இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் போடுறவங்களுடைய மனம் ஒரு நாளும் புதிதாகாது, ஒரு நாளும் மறுரூப சாயலுக்கு வராது. அதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டா, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் போடுறவங்க, மனுஷன் வேஷமாய் திரிகிறான், விருதாவாய் சஞ்சலப்படுகிறான், ஆசையை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியாதிருக்கிறான். பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் வேஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க பிரபஞ்சத்தோட. சவுலுடைய ஆட்சியினுடைய வீழ்ச்சிக்கு காரணமே அஞ்சான காரியம் பார்ப்பதற்கு போவதற்கு வேஷம் போட்டு தான் போனான், வேஷம் மாறி தான் போனான். ராஜாவாக போகல, வேஷம் மாறி போனான். அந்த அந்த அஞ்சானக்காரி அவனை கரெக்டா சொன்னான். அவன் எதை எதிர்பார்த்து போனான்னு அதை சொன்னான். காரணம், பிரபஞ்சத்தோடு ஒத்து போகாதீங்க, பிரபஞ்சத்தோடு இணைந்து போகாதீங்க, பிரபஞ்சத்தோடு சேர்ந்து வாழாதீங்க. அதை விட்டு பிரிந்து அப்போஸ்தலர் பவுல் சொல்றது போல தேவனுடைய நன்மை, பிரியம், பரிபூர்ணமான சித்தம், மூன்று காரியத்தால உள்ள வச்சிருக்கிறார். தேவனுடைய நன்மை, பிரியம், பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மனம் புதிதாகுதலுக்கும் மறுரூபத்துக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்குங்க, நெருங்கிய உறவு இருக்கு. இன்னைக்கு அநேகர் அதை அறியறதில்லை. பிரபஞ்சத்தோட வாழ்ந்து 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 தேவனுடைய நன்மையும் தெரியல, பிரியமும் தெரியல, சித்தமும் தெரியல. மனம் புதிதாகிற காரியத்துக்குள்ள சத்திய வசனத்தின் அடிப்படையில் அதுக்குள்ளே என்ன செய்யல, போகல. மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாக வேண்டுமா? அப்ப மனம் புதிதாகிட்டா மறுரூபத்துக்கு போகலாம். இந்த மனமானது இந்த பிரபஞ்சத்தையே சார்ந்து போய் கொண்டிருக்கிறது, அதோட ஒத்து போய் கொண்டிருக்கிறது, வேஷம் போட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் மாறணும் மாறணும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறதே கர்த்தர். ஏன்னா இந்த காரியத்தினால கவனிங்கள, இதில் எழுதப்பட்ட வார்த்தைகள்லாம் தேவனுடைய வார்த்தை தான், மனுஷனுடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை இப்ப நம்ம என்னவா மாற்றுது அப்படின்னா பிரபஞ்சத்திலிருந்து விலக்குது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்லுதுன்னா மனசை புதிதாக்குது. மூணாவது மறுரூபத்துக்கு கொண்டு போகுது. எவ்வளவு அழகான ஒரு காரியம் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில உங்க மனம் புதிதாக இருக்குதா? மனம் புதிதாக இருக்கிறதா? கேள்வி. மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாயிடலாம். ஆனபடினால்தான் ஆண்டவர் பவுலை கொண்டு வந்து ரோமாபுரி சபைக்கு ஏன் சொல்றாருன்னா, ஒரு காலத்துல இந்த ரோமாபுரி சபை வேற ஒரு கண்ட்ரோல்ல இருந்ததுனால உலக வாழ்க்கைக்குள்ள போயிட்டாங்க. அதை திருப்ப தான் கர்த்தர் பவுலை கொண்டு பேசுகிறார். பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல், ஒத்த வேஷம் போடாதுங்க. மனம் புதிதாகிறதுக்கும் மறுரூபமாகிறதுக்கும் உள்ள வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டு வாழ கற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த பிரபஞ்சத்துக்கு நாங்கள் வேஷம் போடாதபடிக்கு வேஷத்தை கலைத்து ஆண்டவரை மனம் புதிதாக மறுரூபமாக அனுக்கிரகம் பண்ணுவீராக. பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியம் செய்யுங்க. நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.